சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்குறது வந்து கரெக்டாக ஒரு ஏக்கரா சார், அதோடைய கிணறு, ரைட்டுங்களா? இலவச மின்சாரம் இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஊர் இங்கே இருக்குது, ரைட்டுங்களா? வழி வந்து காட்டுறேன் சார் பாருங்கள். இந்த வேர்க்கடலை போட்டிருக்காங்க இல்லைங்களா, இந்த வேர்க்கடலை போட்டிருக்கிறதுக்கு அப்படியே நேர் வரப்பு சார். பாருங்கள், இது ஒரு பிட்டு, ரெண்டாவது ஒரு பிட்டு, மூணாவது ஒரு மாடு மேயுது இல்லைங்களா, பாருங்கள் அது வரைக்கும் இருக்குது சார். கரெக்டாக ஒரு ஏக்கரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான், பேசலாம், ரைட்டுங்களா? கிணறு வந்து சூப்பரான ஒரு கிணறு. இந்த கல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கல் போட்டிருக்கிறதெல்லாம் சைட்டு தான். பாருங்கள் ரோடு, அந்த பைக்கு போகிறது வந்து ரோடு. அந்த ரோட்லேருந்து இருபத்தி ரெண்டு அடி வழி, ஃப்ளாட்டோட வழி, ரைட்டுங்களா? எல்லா ஃப்ளாட்டும் வந்து விற்றுட்டாங்க. அந்த ஃப்ளாட்டோட வழி நேரடியாக வந்து இந்த இடத்துக்கிட்ட வந்து டச் ஆகுது, ரைட்டுங்களா? பாருங்கள், அதுதான் வந்து தார் ரோடு, இதான் வந்து சைட்டு, ரைட்டுங்களா? ஒரு ஏக்கர் கரெக்டாக நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா. Okay, thank you.